மருதம்பள்ளம் காலமநல்லூர் ஊராட்சி பகுதிகளில் டிட்வா புயல் கனமழையில் சுவர் இடிந்த வீடுகளை பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் பார்வையிட்டு நிவாரண உதவிகளை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மருதம்பள்ளம் ஊராட்சிக்கு உட்பட்ட முந்திரித்தோப்பு தெரு, மருதம்பள்ளம் வடக்கு தெரு கிராமங்களில் டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் குடும்பத்தினர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மேற்கண்ட பகுதியில் தொடர்ந்து டிட்வா புயல் கனமழை பெய்தது. இந்நிலையில் ஆக்கூர் அருகே மருதம்பள்ளம் முந்திரித்தோப்பு தெரு மகேந்திரன் மனைவி சத்யா, மருதம்பள்ளம் வடக்கு தெரு பாலசுந்தரம் மனைவி சாவித்ரி, காலமநல்லூர் ஊராட்சி சங்கேந்தி முனியன் நாகம்மாள் ஆகியோரது வீட்டின் சுவர் டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் திடீரென இடிந்து விழுந்தது. இதில் வீட்டில் மேற்பகுதி சேதமடைந்தது. அதிர்ஷ்டவசமாக சுவரின் அருகில் யாரும் இல்லாததால் அனைவரும் உயிர் தப்பினர். இதனை அறிந்த மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ நேரில் சென்று பார்வையிட்டு அரிசி, காய்கறி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை, நிவாரணப் பொருட்களை வழங்கினார். மேலும் தில்லையில் வடிகால் வாய்க்கால் பாதிப்பு குறித்தும் காட்டுச்சேரியில் பேருந்து மோதி சேதமடைந்த வீட்டையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் அமுதா விஜயகுமார், அப்துல் மாலிக், AR ராஜா மற்றும் கட்சி பிரமுகர்கள் உடனிருந்தனர்.